வணக்கம் ஆன்மீக நண்பர்களே, நாம் இந்த வீடியோ தொகுப்பில் எந்த விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, வைரவருடைய உபாசனை மந்திரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் முழு தொகுப்பாக பார்க்க போகிறோம். வைரவர் வைரவர் வந்து வாழ்வில் ஒரு வளமையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தெய்வமாகும். கஷ்டங்களை முழுவதுமாக நீக்கக்கூடிய ஒரு தெய்வமாகும். பிரார்த்தனையை நிறைவு செய்யக்கூடியது வந்து வைரவருக்கு வந்து முழு ஒரு அனுகிரகமும் அந்த வைரவருடைய கிட்ட இருக்கு. அந்த மந்திரம் என்னங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். ஓம் நமோ கபால வைரவா, ஓம்கார பைரவா, உமாபுத்திர பைரவா, ஓம்காரத்தில் வீற்றிருக்கக்கூடிய பைரவா, ஓம் ரிம் ரிம் பம் பம் லம் லம் கம் கம் திம் திம் கம் ஸ்வாகா. இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு ஒரு விகிதம் வைரவர் உள்ள ஆலயத்தில் வந்து சொன்ன பிறகு நம்ம வந்து இந்த மந்திரத்தை பயன்படுத்தலாம். வாழ்வில் ஒரு வளமையும் திருப்பத்தையும் உண்டாக்கும். இந்த மந்திரத்தை பயன்படுத்தி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.